செங்கையில் மான் தூக்கி சிவந்த மழுவும் தூக்கி அங்கத்தில் ஒரு பெண்ணை அனுதினமும் தூக்கி திங்களை கங்கையை தரித்த சடைமேல் தூக்கி இங்கும் அங்கும் தேடியவரும் கண்டிராத காலை தூக்கி ஆடும் தெய்வமே என்னை கை தூக்கி ஆள் தெய்வமே என்று எல்லாம் வல்ல எம்பெருமானின் பாதங்களை பணிந்து துவங்குகிறேன். அனைவருக்கும் வணக்கம். பக்திஃபை சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் இந்த தகடூர் தமிழனின் அன்பு கனிந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். முக்தி தரும் பக்தி என்கிற இந்த நிகழ்வில் அடியார் பெருமக்களினுடைய நாயன்மார்களினுடைய வரலாறுகளை தொடர்ந்து நாம பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய நாயன்மார் யார் அப்படின்னா ஏனாதிநாத நாயனார் என்கிற நாயன்மார். இந்த 63 நாயன்மார்களும் ஒவ்வொரு வரலாறுகளை சொல்லுகிறது அப்படின்னு சொல்லி நம்ம பதிவுகள்ல பார்த்திருந்தோம். ஏன்னா ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான பக்தியை சொல்றாங்க. இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, சைவத்துல நீ இந்த நேரத்துலதான் வந்து கும்பிடணும், இப்பதான் கும்பிடணும் அப்படி கிடையாது. எந்த நேரம் வேண்டுமானாலும் எங்கிருந்தாலும் சரி எப்படி இருந்தாலும் சரி உள்ளத்தில் அன்பினால் நம்ம கடவுளை வணங்கணும் சார். அதுதான் அன்பே சிவம்னு சொல்லுவோம்ல. இந்த சாக்கி நாயனார் என்ன பண்ணாரு, பெருசா என்ன செஞ்சுட்டாருங்க, ஒரு கல்லை தூக்கி போட்டாரு, அது பூவா மாறுச்சு. அந்த அன்பு. கண்ணப்ப நாயனார் என்ன பண்ணாரு, தன்னுடைய எச்சில் உமிழ்நீர் தாங்க, அப்படியே உமிழ்நீர் கூட தீர்த்தமா மாறி போச்சு இல்ல. தன்னுடைய கடித்து வைத்த கறி கூட அமிர்தமா மாறுச்சு இல்ல. எல்லாம் எதனால? அன்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தால மட்டும்தான். இந்த இறைவனை நாம் அன்பு செலுத்துறோம்னு வச்சுக்கோங்க, இறைவனை நாம செய்யக்கூடிய எல்லாமே அன்பு மட்டும்தான். அன்பே சிவம்னு சொல்றோம். அப்படிப்பட்ட அந்த இறைவனின் மீது அந்த அன்பு, அளவு கடந்த அன்பு கொண்ட ஒரு நாயன்மார் தான் இவர். இவர் கும்பகோணத்துல எயினனூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல பிறக்கக்கூடியவரா இருக்கிறார். இங்க பிறந்து இந்த அமைச்சர்களுக்கெல்லாம் ஒரு காலத்துல எப்படி இருக்குங்கன்னா, இந்த வாழ்வித்தைன்னு சொல்லுவோம்ல, இந்த வாழ்வித்தை இன்னைக்கெல்லாம் நம்ம வந்து துப்பாக்கி வந்துருச்சு, இன்னைக்கு வந்து இது வந்துருச்சு, AK-47 இந்த எல்லாமே வந்துருச்சு. இந்த மாதிரி ஒரு காலத்துல போரிடணும் அப்படின்னா எப்படி இருந்துச்சுன்னா வாழ்வித்தையில தான் போரிடுவாங்க. அப்போ ஒரு காலத்துல வாழ்வித்தைனா அப்ப அரச குடும்பத்தில் பிறந்த எல்லா குழந்தைகளும் வாழ்வித்தையை கத்துப்பாங்க. இன்னைக்கு நம்ம எப்படி இன்னைக்கு ஸ்கூல்ஸ்க்கெல்லாம் போயிட்டு எப்படி நம்ம கல்வியை படிக்கிறோமோ, பள்ளிக்கு போய் எப்படி கல்வியை படிக்கிறோமோ அந்த மாதிரி ஒரு சில கலைகளெல்லாம் நம்ம போய் கத்துக்குவோம்ல, சிலம்பம் இந்த மாதிரியான விஷயங்கள் போய் நம்ம கத்துவோம். அந்த மாதிரி ஒரு காலத்துல இந்த வாழ்வித்தைய குருமார்கள் கிட்ட போய் கத்துப்பாங்க. அப்படி அந்த வாழ்வித்தையை சொல்லித்தரக்கூடிய ஒரு குருமாராகத்தான் யார் இருக்கார் அப்படின்னா ஏனாதிநாத நாயன்மார். அவர் வந்து வாழ்வித்தையில ரொம்ப அதிகமா அந்த வாழ்வித்தையை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு ஊரா இருக்கிறாரு.
அப்படி சொல்லி கொடுத்துட்டு இப்போ எல்லாத்துலயுமே ஒரு சில விஷயம் இருக்குல்ல, பொறாமைகள் அப்படின்னு இருக்குல்ல, ஒரு போட்டிகள் பொறாமைகள் இருக்கதான் செய்யும். இப்போ ஒரு கடை வச்சிருக்கானா பக்கத்துலயே ஒரு கடை வச்சானா ரெண்டு பேருக்கும் ஒரு இடத்துல சேல்ஸ் ஆச்சுன்னா இன்னொரு இடத்துல அவனுக்கு பொறாமை வரும்ல. அந்த மாதிரி இவர் வாழ்வித்தையை சொல்லி கொடுக்குறாரு, இன்னொருத்தரும் வாழ்வித்தையை சொல்லி கொடுக்குறாரு. ஆனா அங்கெல்லாம் போகாம இவர்கிட்ட தான் அதிகமா வராங்க. அதனால அவருக்கு ஒரு மிகுந்த ஒரு கோபம் வருது. இவர் எப்போதுமே sivan மீது, இப்ப sivan திருநீர் போட்டிருக்காங்கனாலும் சரி, குடுமி வச்சிருந்தாலும் சரி, சிவ அடையாளத்தை யார் தரித்திருந்தாலும் சரி, அவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுவாருன்னா, இப்போ எதிர்த்து போரிடும் போது எதுவுமே செய்ய மாட்டாரு. அப்படியே சிவத்தை வணங்கிட்டு அவங்களையும் சிவமாக நினைச்சு வணங்கிட்டு வந்துருவார். அப்படி ஒரு தொண்டை செய்யக்கூடியவர். தொடர்ந்து இப்படி அடியா இப்போ இவர்களுக்கு அரச குடும்பத்தில் வரக்கூடியவர்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்துட்டே இருக்கிறாரு. இப்படி அதிசூரன் அப்படிங்கிறவர் தான் அந்த முன்ன சொன்னோம்ல, அதிசூரன் ஒருத்தன். அதிசூரனுக்கும் ஏனாதி நாயனாருக்கும் போட்டிங்க. ஏனாதி நாயனார்கிட்ட நிறைய பேர் போறாங்க. அதிசூரன் கிட்ட யாருமே குறைந்த மாணவர்கள் தான் இருக்காங்க. ஒரு 10 பேர் 15 பேர் தான் இருக்கும். அவர்களுக்கு இந்த வாழ்வித்தையை சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாரு. இப்போ எல்லாருக்குமே ஒரு கோபம் இருக்கும், தொழில் போட்டின்னு சொல்லுவோம்ல இன்னைக்கெல்லாம், அந்த மாதிரி உங்களுக்குள்ள ஒரு போட்டி இருக்குது. இருந்தாலும் இவர் சொல்லிக் கொடுக்க முடியாத அளவுக்கு வந்து மாணவர்கள் வந்துருவாங்க. அப்படி போய் இப்படி பார்த்துட்டே இருக்கிறாரு. இவர் எதையாவது பண்ணணுமேன்னு போய் திட்டுறாரு, என்ன வேணாலும் திட்டுறாரு. நீ எல்லாம் இப்படி சொல்லி கொடுக்குற அது இதுன்னு சொல்லி திட்டிட்டே இருக்காரு. அவர் எதுவுமே பேசல, அமைதியா இருக்கிறாரு. எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிறாரு. அப்படி அவரை இகழ்ந்து பேசிய போது கூட எதுவுமே பேசல. ஆனால் சிவபெருமானின் மீது அவருடைய வீரத்தை வந்து, இப்போ உனக்கு வீரம்னு ஒண்ணு இருந்தா வா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வீரத்தை, எப்போதுமே நமக்கு நம்மளுடைய நீலா ஒரு பெரிய பலசாலியான்னு சொல்லும் போது ஒரு கோபம் வரும், சண்டை போடலாம், சரி சண்டை போட்டுக்கலாம் இல்ல அப்படின்ட்டு இவர் என்ன பண்றாரு, அதிசூரன் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கலாம்ப்பா, யாரு ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் இனிமே அரச குடும்பத்தில் வரக்கூடிய இந்த பிள்ளைகளுக்கு வந்து வாழ்வித்தையை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்த செய்யலாம் அப்படின்னு இருக்கிறாங்க. சரி, உங்ககிட்ட இருக்கக்கூடிய படைகள் எல்லாம் கூட்டிட்டு வா, என்கிட்ட இருக்கக்கூடிய படைகள் எல்லாம் கூட்டிட்டு வா. ஒரு காலத்துல இப்படிதானங்க போர் நடக்கும். இப்போ ஒரு ராஜா என்ன பண்ணுவாரு, பக்கத்து நாட்டு போய் போரிடுவாரு, அங்க ஜெயிச்சு முடிச்சா அந்த நாடையும் தனதாக்கிவாரு. அந்த மாதிரி இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயுமே போட்டி. இவங்க இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, ரெண்டு பேரும் சொந்தக்காரங்க தான். ஒரு மரபில் வரக்கூடிய ஒரு விஷயத்த செய்யக்கூடிய சொந்தக்காரங்க தான். சொந்தக்காரர்களுக்குள்ளேயே இவங்களுக்கு இவ்வளவு போட்டி. ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, போட்டி போடுறாங்க. இவங்களுடைய படைகள் வந்துருச்சு, இவங்களுடைய படைகள் வந்துருச்சு, ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. ஏனாதி நாயனார் எவ்வளவு பெரிய வீரர், வாழ்வித்தையில இவ்வளவு சிறந்து விளங்கக்கூடியவர். என்ன பண்றாரு, எல்லாத்தையும் கொன்று குவித்து கொண்டே வராரு, அப்படியே சாகடிச்சிட்டே வராரு, எல்லாத்தையும் கொண்டுட்டாரு. இவர் கொல்றதெல்லாம் பார்த்துட்டு பயந்து போயிட்டாரு. சரி, இவர் இன்னும் ஒரு பிளான் யோசிக்கிறாரு. என்னன்னா, இப்போ நம்ம ரெண்டு பேரும் தானே சண்டை போடுறோம், ஏன் இவ்வளவு பேர் சாகணும், அதனால நம்ம ரெண்டு பேருமே போட்டி போட்டுக்கலாம், நேருக்கு நேரா போட்டிக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. இவர் அதுக்கும் சரின்னு சொல்லிட்டாரு. சரி, அடுத்த நாள் போட்டின்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு யோசிக்கிறாரு, எப்பவுமே ஒருத்தர் ஜெயிக்கணும் அப்படின்னா நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய, இப்போ எனக்கு ஆப்போசிட் ஒருத்தர் இருக்கிறாருன்னா அவருடைய பலம் எது பலவீனம் எதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அவருடைய பலம் வாழ்வித்தை, மிகப்பெரிய வீரன், பலவீனம் எது அப்படின்னு யோசிக்கிறாரு, பார்க்கிறாரு. அப்பதான் தெரியுது இவர் வந்து பல நாட்டுக்கு போய் இப்ப எவ்வளவுதான் போரிட்டாலும் இந்த திருநீர் அணிந்திருக்கக்கூடியவர்களை வந்து பார்த்தார் அப்படின்னா கொல்ல மாட்டார், விட்டுட்டு வந்துடுவார். சரி, இதை யோசிக்கிறாரு. அவருடைய பலவீனத்தை இவருடைய பலமா மாத்துறாரு. என்ன பண்றாரு, ரெண்டு பேருக்கும் இடையில வந்து போட்டி நடக்குது, வந்துருச்சு. வந்ததுக்கு அப்புறமா ரெண்டு பேரும் போட்டி போடுறாங்க. அப்படியே இவர் எவ்வளவு தடுக்கிறாரு, முடியல. இப்ப அந்த அந்த கேடயம் வச்சிருப்பாங்கல்ல, இந்த கேடயம் வச்சுக்கிட்டு இப்படி மறைக்கிறாரு. மறைச்ச உடனே இப்படி இப்படி மறைச்சதுல இருந்து இப்படி எடுக்கணும், இப்படி எடுக்கிறாரு. திருநீர் அணிஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. பார்த்ததுமே அப்படியே, இப்ப நம்ம பார்த்தோன்னே நான் ஷாக் ஆயிட்டேன்னு சொல்றோம்ல, அவர் பார்த்த உடனே அப்படியே நின்ட்டாரு. ஏன்னா சிவனடியார் கோலத்துல இருக்காரு இல்லையா, இந்த நாம எதிரியா நினைக்கக்கூடிய அதிசூரன் சிவத்தை நினைத்து அவருடைய அந்த சிவ திருநீரை அணிஞ்சிருக்கிறார்ல, இவரை நம்ம எப்படி கொல்றதுன்னு நின்னுட்டாரு. சரி, நின்னவர் வாள் வச்சிருக்கிறாரு, வாளு கீழே போடல. ஏன்னா வாளு கீழே போட்டா நிராயுத பாணியை கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு இழுக்கு வரும். ஏன்னா அவர் சிவனடியார்னு நினைச்சிட்டார். ஏன்னா திருநீர் தரித்திருந்தாலே சிவனடியார், அப்படிப்பட்டவங்களை வணங்கக்கூடியவர் அவர், அந்த அதன் விதமா பக்தி செலுத்தக்கூடியவர். அதை பலவீனத்தை இவர் வந்து பயன்படுத்தினாரு, திருநீர் வச்சுக்கிட்டாரு. இவரை வந்து கொல்ல பார்க்கணும் சமயம் வந்துருச்சு. இவர் வாளையும் கீழே போடலை. ஏன்னா ஒரு காலத்துல எல்லாருமே இப்ப நம்ம கம்பராமாயணத்துல கூட என்ன பண்ணுவாங்கன்னா, ஆயுதம் இல்லைன்னா நிராயுத பாணியா இருந்தா இன்னைக்கு போய் நீ நாளைக்கு வா, போர் மரபு அதுதான், போர் அறம் அதுதான், நிராயுத பாணியை கொல்லக்கூடாது. சரி, ஒரு அடியார் வந்து நிராயுத பாணியை கொன்னுட்டாரேங்கிற பேச்சு வந்துடுமே அப்படின்னு பயந்துகிட்டு என்ன பண்றாரு, அந்த வாளை போடலை, அப்படியே வச்சுக்கிட்டாரு. அவர் என்ன பண்றாரு, அந்த வாளை எடுத்து குத்திட்டாரு. குத்தின உடனே அவருக்கு உயிருக்கு வந்து போராடிட்டு இருக்கிறார் ஏனாதி நாயனார். ஏனாதி நாயனார் உயிருக்கு போராடிட்டு இருக்கிறப்போ யோசிக்கிறார், இப்ப கூட அவரை பத்திரமா இருக்கணும், அவர் ஜெயிச்சிட்டாரு அப்படின்னு நினைக்கிறாரு. சரி, இந்த எடுத்த உடனே அந்த இந்த இதெல்லாம் எடுத்தார் இல்லையா, அப்போ சேக்கிழார் பெருமான் எழுதுறாரு, வெந்நீர் நெற்றி விரவ பரவி பூசி உள் நெஞ்சில் வஞ்சகம் கருப்பு உடன் வண்ண சுடர்வாள் மணி பலகை கை கொண்டு புண்ணிய போர் வீரருக்கு சொன்ன இடம் புகுந்தான் அப்படின்னு சேக்கிழார் பெருமான் சொல்றாரு. என்ன பண்றாரு, இந்த அவன் எல்லாத்தையும் திருநீர் பூசிட்டு தூந்துட்டான் அப்படின்னு சொல்றாரு. இவனையும் கொண்டாச்சு. இப்படி இறைவனின் மீது இப்ப கொன்னுட்டாரு, குத்தனாலும் கூட அப்பதான் இறைவன் காட்சியை தராரு. இப்போ ஏனாதி நாயனாரே, நீங்கள் சிவம் என்று சொல்லக்கூடிய இந்த வெறும் நான் திருநீறு போட்டதுக்காகவே, திருநீரை பார்த்ததற்காகவே நீங்க எதுவும் அவர் சிவனடியாரு நினைச்சிட்டு எதுவுமே பண்ணல, உங்களுடைய பக்தியை நான் வியந்து பார்க்கிறேன், நீங்களும் அடியார்களின் வரிசையில் ஒருவராக ஆக கடவது அப்படின்னு சொல்றாரு. நீங்கள் அடியார் பெருமக்களினுடைய வரிசையில வந்துருவீங்க அப்படின்னு. இவருடைய பக்தி அப்படிங்கிறது என்னன்னா, சிவத்தினுடைய பொருள், சிவகணங்கள் அல்லது சிவ அடையாளம் படக்கூடிய எது இருந்தாலும் அவர்களை எதுவுமே செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு உன்னதமான அன்பை தான் செலுத்துறாரு. இந்த திருநீருக்கு அவ்வளவு மகிமை. மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீருன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த நீரு திருநீற்று பதிகம். அந்த திருநீரு என்ன ஒரு விஷயத்த சொல்லுதுன்னா, எல்லாமே கடைசியில் எரிஞ்சு மிஞ்சுவது இந்த திருநீரு தான். ஒண்ணுமே இல்லை, இந்த நீர் மட்டும்தான், அந்த சாம்பல் மட்டும்தான். அப்படி ஒரு காலத்துல என்ன பண்றாரு, ஒரு பக்கத்து வீட்டுக்காரர் என்ன பண்றாரு, ஒருத்தர் வந்து ஒரு பூசாரியை பாக்குறாரு. பார்த்துட்டு, அப்பா நான் வந்து எனக்கு வந்து எதையாவது செய்யணும், நான் இறைவன் மீது பெருசா பற்றுக்கொள்ள மாட்டேன், எனக்கு ஏதாவது செய்யணும், ஒரு ஒரு சின்னதா செய்யணும்னா இவர் சொல்றாரு, தினமும் திருநீரை பூசுன்னு சொல்றாரு. திருநீர் தினமும் குளிக்கணும், திருநீர் குளிக்கணும்னா திருநீர் பூசணும் இல்ல, அப்போ முடியாது, வேற எதனா சின்ன எளிமையா இருக்கக்கூடிய விஷயத்த சொல்லு அப்படின்றாரு. இவர் என்ன சொல்றாரு, சரி திருநீர் தானே பூசல, திருநீர் பூசுறவங்களை தினமும் பார்த்துட்டு சாப்பிட்டுரு அப்படின்றாரு. சரி, இவர் திருநீர் தினமும் பக்கத்து வீட்டுக்காரர் ஒருத்தர் இருக்கிறாரு, தினமும் திருநீர் பட்டையை போட்டுப்பான், அவனை பார்த்துட்டு டெய்லி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி இவனும் சொல்லிக்கிறான். சரி யோசிக்கிறான், தினமும் போய் பார்ப்பாரு சாப்பிடுவாரு, பார்ப்பாரு சாப்பிடுவாரு, இப்படியே போயிட்டு இருக்குது. ஒரு நாள் பசி எடுத்துருச்சு, சாப்பிடலான்னு போகும்போது பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த பக்கத்து வீட்டுக்காரனை காணோம். இவன் எங்கேயோ ஒரு காட்டுல வந்து குழி நோண்டிட்டு இருக்கிறான், மரம் வைக்கிறதுக்காக குழி நோண்டிட்டு இருக்கிறான். சரி இவனை பார்க்கணும்னு வேக வேகமா போறான். இவன் குழி நோண்டிட்டு இருந்தான் பத்தியா, குழி நோண்டிட்டே இருக்கும்போது எடுக்கும்போது புதையல் கிடைச்சிருச்சு. பா புதையல் கிடைச்சிருச்சேன்னு எடுக்கும்போது இவன் போய் வந்துட்டான். இவன் வந்த உடனே நம்ம பசி எல்லாத்தையும் மறக்க வச்சிரும் இல்லையா, இவன் பார்த்த உடனே என்ன பண்ணிட்டான், திருநீரை தான் பார்த்தான். இங்க அடியில் இருக்கக்கூடிய புதையலை பார்க்கல. பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்னு சொல்லி ஓடிட்டாரு. ஒருவேளை இவர் என்ன நினைச்சிட்டாரு, ஒருவேளை திருநீரை பார்க்கல இதை தான் பார்த்துட்டாராட்டுங்குது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிட்டாரு, அவ்வளவுதான் இதை பார்த்துட்டானே நம்ம ஆளுக்கு பாதி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு போய், சரி நீங்க பார்த்ததை எங்க வெளியில சொல்லாதீங்க, உனக்கு பாதி எனக்கு பாதின்னு புதையல்ல பிரிச்சுக்கிட்டாங்க. அப்பதான் நினைச்சாராம், திருநீரை தினமும் பார்த்ததற்கே இவ்வளவு தங்கமும் புதையலும் கிடைச்சிருக்கே, திருநீறு தரித்திருந்தால் எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் கிடைக்கும்னு யோசிச்சு அந்த திருநீற்றினுடைய பெருமையை புரிஞ்சுக்கிட்டாராம். ஆம், இந்த மாதிரி திருநீற்றினுடைய பெருமையும் இறைவனினுடைய அடியார்களின் பெருமையும் புரிந்து அந்த இறைவனின் மீது உள்ளார்ந்த அன்பை நாம் செலுத்தினோம்னா இறைவனின் பாதத்தை நாம் அடைய முடியும் என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Episode 2 end.